மல்லடா அண்ணா மல்லடா மல்லடா அண்ணா மல்லடா. அசோக், இந்த வரைக்கும் இந்த அண்ணாமலையை நீ நண்பனை தான் பார்த்துருப்ப. இன்னிலேருந்து இந்த அண்ணாமலை நீ விரோதியாக பார்க்க போகிற இந்த நாள் உன் காலண்டரில் குறித்து வச்சுக்கோ. இன்னிலேருந்து உன் அழிவுக்கான ஆரம்பமாயிடுச்சு. எனக்கும் உனக்கு இடையே தர்ம யுத்தம் தொடங்கிடுச்சு. இந்த யுத்தத்தில் இந்த அண்ணாமலை ஒன்று அப்படின்ட்டு பணம், பேர், புகழ், அந்தஸ்து சம்பாரித்து பல அடுக்குமாடி ஹோட்டல்களை கட்டி உன் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தி உன் பண வெறியை ஒழிச்சு கட்டி நீ எப்படி என் வீட்டை இடிச்சு என்னை நடுத்தருக்கு கொண்டு வந்தியோ அதே மாதிரி நான் உன் வீட்டை இடிச்சு உன்னை நடுத்தருக்கு கொண்டு வரல. அண்ணாமலை இல்லடா. வந்தேன்டா பால்காரன், பசு மாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன். வந்தேன்டா பால்காரன், பசு மாட்டை பத்தி பாட போறேன். அண்ணாமலை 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 அண்ணாமலைடா. So one of the golden and diamond bucket list bucket list படம் தாங்க இந்த படம் அண்ணாமலை. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, ஒரு ஏழ்மையான வாழ்க்கையை வாழ்கிற ஒரு பால்கார பையனும் அந்தஸ்து பணம் அப்படின்னு சொகுசு வாழ்க்கையை வாழ்கிற ஒரு பணக்கார பையனும் எப்படி சேர்ந்து நண்பர்களாக ஆனாங்க, அப்புறம் எப்படி விரோதிகளாக ஆனானுங்க, எப்படி எதிரிகள் ஆனானுங்க, அப்புறம் எப்படி திரும்பவும் நண்பர்கள் ஆனானுங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இந்த ஒன்லைனுக்கு பின்னாடி அவ்வளோ ஒரு எமோஷனல்ஸ் இருக்குது, வெஞ்சன்ஸ் இருக்குது, ரிவெஞ்ச் ஸ்டோரி இருக்குது. பயங்கரமான ஒரு கதை இது, ஒரு காவிய கதைன்னு கூட சொல்லலாம். பயங்கரமாக இருந்துச்சு படம், ஓகேவா? ஸோ எப்போ ஒரு டிப்ரெஸ்டு ஒரு லைஃப்பில் ஒரு மாதிரி இருந்துச்சு, வாழ பிடிக்கல அப்படின்னா கூட நம்ம அந்த படத்தெல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கலேன், பயங்கரமாக ஒரு மாதிரி ஃபீல் கொடுக்கும். மீன்ஸ் வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்னு சொல்ல வரேன். அந்த அளவுக்கு இந்த படம் worth bro, worth bro, worth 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 worth, ஓகேவா? இது வந்து இந்த படம் வந்து தலைவரோட கரியரோட பீக்கு மட்டும் கிடையாது, நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து டிப்ரெஷன் வந்தால் கூட பார்க்கக்கூடிய ஒரு படமாக கூட அதை நம்ம வச்சுக்கலாம். ஸோ அண்ணாமலை சிம்பிளுங்க, ஒன்றும் இல்லை. நண்பன் அண்ணாமலை ஏழ்மையான பையன், பணக்கார வீட்டு பையன். ஸோ அண்ணாமலையோட இடத்த வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சில ஒரு சூட்சுமங்களால் அந்த இடத்த வந்து பல லட்சம் பல கோடி கொடுத்து வாங்குற அளவுக்கு பெரிய பெரிய ஆள் இருந்தாலும் தான் நண்பன் கேட்டுட்டான் அப்படின்னு சும்மாவே தான் இடத்துல ஒரு பாதி இடத்த கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முழு இடத்தையும் ஆட்டையை போட்டுருவானுங்க அந்த பணக்கார கும்பல். அப்போ வந்து அண்ணாமலை மனசு உடஞ்சி போய் ஒரு டைலாக் சொல்லுவார் பார் பார்த்தீங்கன்னா, அசோக், நீ இது வரைக்கும் இந்த அண்ணாமலையை நண்பனை தான் பார்த்துருப்ப, இன்னையிலேருந்து விரோதியா பார்க்க போற. இந்த நாள் உன் காலண்டரில் குறிச்சு வச்சுக்கோ. இன்னையிலேருந்து உன் அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு. எனக்கும் உனக்கு இடையே தர்ம யுத்தம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த யுத்தத்துல நான் உன்னை விட பணம், பேர், புகழ், அந்தஸ்து சம்பாரிச்சு பல அடுக்குமாடி ஹோட்டல்களை கட்டி உன் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தி உன்னோட பண வெறிய ஒழிச்சு கட்டி நீ எப்படியா வீட்டை இடிச்சு என் நடுத்தருக்கு கொண்டு வந்தியோ என் குடும்பத்தை, அதே மாதிரி நான் உன் அந்த வைப்பு வரல இப்போ வரண்டா அல்லடா அண்ணாமலடா அசோக், இது வரைக்கும் நீ இந்த அண்ணாமலை நண்பனை நான் பார்த்துருக்கேன், இன்னிலேருந்து விரோதியா பார்க்க போறேன். இந்த நாள் உன் காலண்டரில் குறிச்சு வச்சுக்கோ. இன்னிலேருந்து உன் அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு. எனக்கு உனக்கு இடையே தர்ம யுத்தம் தொடங்கிடுச்சு. இந்த யுத்தத்துல நான் உன்னை விட பணம், பேர், புகழ், அந்தஸ்து சம்பாரிச்சு பல அடுக்குமாடி ஹோட்டல்களை கட்டி உன் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தி உன் பணம் பெருகிய ஒழிச்சு கட்டி நீ எப்படியா வீட்டை இடிச்சு என் குடும்பத்தை நடுத்தருக்கு கொண்டு வந்தியோ அதே மாதிரி நான் உன் வீட்டை இடிச்சு உன் குடும்பத்தை நடுத்தருக்கு கொண்டு வரல. அண்ணாமலை இல்லடா, நான் அண்ணாமலை இல்லடா. My God, இப்போதான் தெரியுது ஏன் வந்து தலைவரை வந்து super star, style of mass, style style style, தலைவர்னாலே ஸ்டைல்னு சொல்கிறாங்க. இந்த பர்ஃபார்மன்ஸு எப்பப்பப்பப்பப்பா என்ன ஸ்டைலு, என்ன ஒரு ஆல்வேஸ் தலைவர் தலைவர் தான். ஸோ தலைவரோட இந்த ஏமாத்துற இடத்த தலைவர் நினச்சா திரும்ப வாங்க முடியும். ஆனால் ஏமாத்துனது என் நண்பன்டா அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு, ஸோ என் நண்பன் தான் என்னை ஏமாத்துனான், நான் அவனை ஏமாத்தலைல்ல அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மையில் தலைவன் திரும்பவும் ஜீரோலேருந்து ஆரம்பித்து டடட்டா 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 சொன்னதெல்லாம் நடையே நடத்தி காட்டி வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டு மேலிடத்துல போய் உக்காந்துட்டு தான் நண்பனை பார்த்து சொல்லுவாரு பாருங்க, மலடா அண்ணா மலடா. மொத்தா. ஸோ லைஃப்னா இந்த மாதிரி லைஃப்பில் ஜெயிச்சுட்டு ஸோ நம்ம அசிங்கப்படுத்தினவங்க முன்னாடி வந்து நின்று காட்டணும் அப்படிங்கிற ஒரு எய்ம், அதில் ஜெயிச்சு காட்டின ஸ்வாக். ஸோ எனக்கு my favourite டைலாக்னு வச்சுக்கேன் இந்த படத்துலேயே தான், மல்லடா அண்ணா மல்லடா. ஸோ நல்ல டைலாக் ஒரு டைலாக் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து ஒரு அரசியல்வாதியை பார்த்து சொல்லுவாப்புல, பணம் சம்பாதிக்கிறதுக்கு எத்தனையோ வழி, எத்தனையோ தொழில் இருக்குது. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ஏன் இந்த புனிதமான அரசியலை பயன்படுத்துறீங்கன்னு. ஏன்னா இதில் மட்டும்தானே கஷ்டப்படாமல் சம்பாதிக்க முடியும்.
ஸோ அந்த டைலாகும் மாசாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு டைலாக் மாஸ் டைலாக்னு சொல்லலாம். ஸோ அண்ணாமலை வக்கீல் சார், ஆண்டவனோட கோட்டுன்னு ஒன்று இருக்கும், அங்கேயும் இந்த அண்ணாமலை ஜெயிப்பான். ஸோ இந்த படத்துலேருந்து நம்ம எதுனா எடுத்துக்கலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா கூட ஒன் டே நம்ம ஜெயிப்போம், ஓகேவா? அதுக்கான நம்பிக்கையை அந்த படம் நமக்கு கொடுக்கும். ஸோ அண்ணாமலை ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல லவ்வை விட்டுட்டு போங்க. இந்த படம் மாதிரி இப்போ இதெல்லாம் ரீ ரிலீஸ் பண்ணாலும் இப்பயும் ஓடிட்டு தான் இருக்குது. ஏன்னா it's a cult மூவிங்க.